எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. So நீங்கள் எல்லாருமே இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஒரு சில மதிப்பிற்குரிய மாணவர்கள் இதை பற்றி வீடியோ பற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சார் இந்த நியூஸ் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஷேர் பண்ண அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி. ஆக்சுவலி ஒரு வாரத்தில் குரூப் டூ ஏ தேர்வு முடிவுகள். ஸோ இன்று மாலைக்குள் டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவு குறித்த அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியும், ஸோ ஒரு வாரத்தில் குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள், ஒரு வாரத்தில் குரூப் டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியாகும் என தகவல். ஓகே, ஸோ ஆக்சுவலி இந்த நியூஸ் நானும் பார்த்து என்னோட தனிப்பட்ட கருத்து இதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து கூடிய விரைவில் வந்துரும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், ரொம்பவே டென்ஷனாக இருக்குது சார், என்ன பண்ணுறேனே தெரியல, ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது சார், என்ன எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல அப்படின்னு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணோம், அது வந்து உண்மை தான். ஓகேங்களா? ஸோ பாஸ்ட் is past. இதுக்கு மேலே நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே தான் நமக்கு வந்து ஒரு சில பேர் இவ்வளோ தான் சார் லைஃப் அப்படிலாம் இல்லைங்க. ஸோ இதுக்கு மேலே தான் நமக்கு லைஃப் அப்படிங்கிறதே ஆரம்பிக்க போகுது. ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். நான் நல்லா எழுதிருக்கேன், ஓகே, கிளியராக நம்பிக்கை இருக்கேன், ஓகே, ஸோ கிளியர் ஆச்சுன்னா ஓகே, இல்லை அடுத்து என்னது அப்படிங்கிற மாதிரி, இல்லை சார் நான் அதுவும் அரைக்குறையாக தான் எழுதிருக்கேன், கிளியர் ஆகும் இல்லைன்னு சொல்லி தெரியல அப்படின்னா, ஸோ அதற்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பி இப்போவே ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் பர்சனலாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ கிளியர் ஆச்சுன்னா ஓகேங்க, அடுத்த அதுலேயே நம்ம அடுத்து என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். If suppose not so தயாராகும் தயாராகணும் அப்படின்னா, ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் my personal suggestion recommendation அதுதான். ஓகே, ரிசல்ட்டுக்காக தயாரா இருங்க, எப்போ பார்த்துட்டு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரிசல்ட்டுக்காக தயாரா இருங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு மனதளவில் உடல் ரீதியாக நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களாங்க? ஸோ ஒரு பிரதரன் கூட வச்சுக்கோங்களேன், நான் என் தம்பி கத்தான் சொல்லுவேன், நான் என் அண்ணனுக்கு தான் சொல்லுவேன், நான் என் அக்கா தான் சொல்லுவேன், என் தங்கை தான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒரு தேர்வு எழுதிட்டோம்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். அது எந்த ரெஸ்பெக்ட் எக்ஸாம் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், அது வந்துடும். ஓகே ஓகே ஸோ இல்லையா, ஓகே, பாஸ்ட் விட்டுருங்க, பாஸ்ட் விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த வருஷம் ஆரம்பிக்க போது என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அது அதுதான் நான் இந்த இடத்துல கோரிக்கை நான் வச்சிருந்தேன் ஆல்ரெடி பல வீடியோ பதிவுல. ஆனுவல் பிளானாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிசல்ட்டாக இருக்கட்டும். ஸோ இந்த ரிசல்ட் விடுறாங்க வச்சுக்கோங்க, இந்த மாதம் விட்டுட்டாங்கன்னா பாஸ்னா ஓகே, இல்லைனா அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கும் நமக்கு. ஓகே, அடுத்து என்ன அப்படி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்து அடுத்து போயிடலாம். இப்போ ஜனவரி அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது திரும்பி வருஷம் ஸ்டார்டிங்லேயே என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கு பர்சனலாக நான் சொல்கிறேன். அதனால இந்த டிசம்பருக்குள்ளேயே அந்த குரூப் ரிசல்ட் வந்து வெளியே வந்துடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கொஸ்டின் நான் வச்சேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து கூடிய வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம். ஸோ தயாராக தயாராக இருங்கன்னா அதுதான் அர்த்தம். அப்போ இதுக்கும் தயாராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வெளில போயிட்டு வாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச புத்தகம், ஓகேங்க, ஏதாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் இல்லைங்க. ஓகேங்களா? இதில் ஒரு சில பேர் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க, அதில் வீடியோ பற்றி நான் கொடுத்தேன். ஓகே, ஸோ பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி நாள் பண்ணுற அப்படிங்கிற பண்ணிருக்கோம். ஸோ பார்ப்போம், இல்லை நல்லதே நடக்கும்.